இல்லை, ஒரே ஒரு விஷயம் மட்டும் கன்வே பண்ணிக்கிறேன். மோகன்ஜி சார் வந்து எனக்கு பெருசாக பழக்கம்லாம் இல்லை. பிரஜன் சார் வந்து எனக்கு ஒரு படத்தோட ப்ரிவியூக்கு தான் கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ நான் கால் பண்ணி இந்த மாதிரி டி த்ரீ படம் டேரக்டர் பேசுகிறேன்னு சொன்ன உடனே என்ன ஏதுன்னு கேட்காம ஆடியோ லான்ச்சுக்கு வந்தாங்க. கண்டிப்பாக நான் ரொம்ப கடமைப்பட்டிருப்பேன். நிறைய விஷயங்கள் எனக்கு ஷேர் பண்ணாங்க. ஏன்னா ஒரு யங் டீமாக இருந்து ப்ரொடக்ஷன் பண்ண நமக்கு அந்த அட்வைஸ் அப்படிங்கிறது இன் ஃபியூச்சரில் யூஸாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பர்சன் நான் பர்சன் ஃபஸ்ட்டு விட்டுட்டேன். நிஜமாக முதல் மேடை ரொம்ப பதட்டமாக இருந்தேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஜெனிஸ் எங்கே இருக்கா அப்படின்னு தெரில. ஸோ அவருக்கும் ரொம்ப பெரிய thanks. அவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்காது. நேற்று சாயந்தரம் வரை அவ்வளோ பெரிய இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நண்பர்கள் மூலமாக அதெல்லாம் கடந்து வரோம். So support, thank you.
இந்த திரைப்பட குழுவினரை வாழ்த்த வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆஹ் சார், ம், பிரஜன் வந்து எங்கே கூப்பிட்டாலும் வருவேன் சார். எனக்கு சினிமாவில் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு பிரஜன். ஏன்னா நான் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கர், எங்கேயும் ஒர்க் பண்ணல அசிஸ்டண்ட்டாக. ஸோ ஒன்றுமே தெரியாது cinema. அப்போ ஒருத்தரை கூப்பிட்டு நான் கதை சொல்லி என் கூட ஸ்க்ராட்ச் பண்ணி, ஸ்க்ராட்ச்னால் ஒன்றுமே இல்லை, ஒரு செவன்டி கேமரா எடுத்துகிட்டு நானும் பிரஜன் என் கேமராமேன் போய் அந்த பழைய வண்ணாரப்பேட்டைக்காக நார்த்து சென்னை ஃபுல்லாக ஒரு பத்து நாள் சுற்றி அதை ஒரு ப்ரொடியூசருக்கு காட்டி அப்புறம் நான் கமிட் ஆகி பண்ணது தான் பழைய வண்ணாரப்பேட்டை. ஸோ அவ்வளோ தூரம் எனக்கு சப்போர்ட் பண்ண அவர் எங்கே கூப்பிட்டாலும் வருவேன் பிரஜனுக்காக. அஹ் ரொம்ப சந்தோஷம். அஹ் எனக்கு அந்த பழைய வண்ணாரப்பேட்டை தான் ஞாபகம் வருது மறுபடியும். ஏன்னா அதுவுமே ஒரு ஒரு நாள் நடக்கிற க்ரைம் த்ரில்லர் அப்படி தான் ஆரம்பித்தோம் நானும் பிரஜனும். தெரியல ஏன் பிரஜனுக்கு இன்னும் அந்த சக்ஸஸ் இன்னும் அவர் அவர் அவ்வளோ டிசர்விங். அவர் ரொம்ப சாக்லேட் பாய், சாமிங்கான ஒரு ஹீரோ. அது தமிழ் சினிமாவில் அது இப்போது இல்லை. அந்த மாதிரி ரொம்ப சாமிங்கான அவ்வளோ பெண்கள் ரொம்ப கொண்டாடக்கூடிய ஹீரோ வந்து இப்போ இல்லை. அந்த இடம் காலியாக தான் இருக்குது. அது பிரஜன் ரொம்ப ஆப்டான ஆக்டர். அதுக்கு தெரியல இன்னும் அது ஏன் அமையாமல் இருக்குன்னு. அஹ் எனக்கும் பிரஜன் கூட பாடி இன்னொரு படம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. பட் எனக்கு ரூட் வேறு மாதிரி ஆகிடுச்சு. ரொம்ப க சமூகத்தில் நடக்கிற பெரிய பிரச்சனைகளை படமாக எடுக்கக்கூடிய ஒரு களமாக போயிடுச்சு. அப்படி போனால் தான் வியாபாரம் நடக்குது. அதனால் திரும்ப பிரஜன் கூட இன்னொரு படம் ஒர்க் பண்ண முடியல. அஹ் மறுபடியும் கடவுள் தான் ஒரு நல்ல வழி அமைச்சு கொடுக்கணும். நானும் பிரஜனும் மறுபடியும் ஒர்க் பண்ணேன். அஹ் நல்லா இருந்தது ட்ரெய்லர், ரொம்ப சூப்பராக இருந்தது. அஹ் என் கூட அதில் ஒர்க் பண்ண கூல் சுரேஷ் சார் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க.
அருள் ஜோதி சார் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. அண்டு அண்ணன் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாம் ஸோ எனக்கு அங்கே பார்த்த டீம் அப்படியே இங்கே பார்த்த மாதிரி இருக்குது. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது. நானும் பிரஜனும் அவ்வளோ ஓடி இருக்கோம். அந்த பழைய வண்ணாரப்பேட்டையை திரை கொண்டு வர ஒரு நாலு வருஷம் போராட்டம் அது. அவ்வளோ ஈஸியாலாம் இந்த ஸ்டேஜில் வந்து நின்றுல, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் நானும் பிரஜனும். நாங்கள் போகாத டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ் இல்லை, நாங்கள் இப்போ ஏறி இறங்காத சேட்டலைட் சேனல் இல்லை. அது இன்னுமே தொடருது. வெறும் ஸ்டார்ஸ் இருந்தால் மட்டும்தான் சேட்டலைட்டும் டிஸ்ட்ரிபியூஷனும் எல்லாம் ஈஸியாக கிடைக்குது. மற்றபடி ஒரு நல்ல படம் பண்ணி நல்ல கண்டென்ட், நான் படம் பார்த்துட்டேன், ரொம்ப நல்ல கண்டென்ட், அது புது கண்டென்ட், தைரியமாக பண்ணியிருக்காரு இந்த டேரக்டர் பிரஜன் வந்து அவ்வளோ அவ்வளோ உழைச்சிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு சீன், படத்தோட ஓப்பனிங் சீனே அவர் அந்த நியூடாக ஓடுற சீன் தான். அது அதெல்லாம் ஒரு குற்றாலத்தில் நடு ரோட்டில் நைட்டில் அதெல்லாம் கஷ்டம். எவ்வளோ வாட்டி டேக் எடுத்திருப்பாங்க. படம் ஃபுல்லாக ஒரு நிறைய சீன் இருக்கும் அந்த மாதிரி. அது அவரும் இந்த படத்துக்காக சேட்டலைட்டுக்கு விற்கிறதுக்கு ஓடிட்டுருக்காரு. அப்படி தான் இருக்கும் இண்டஸ்ட்ரி. ஒரு ரெண்டு ஹிட்டு கொடுத்துட்டு நானே இந்த bakasuran படம் இன்னும் சேட்டலைட் அண்ட் ஓடிடி பிஸ்னஸ் பண்ண முடியாமல் நானும் போயிட்டு தான் இருக்கேன். அது தெரியல, அது யாரை போய் மீட் பண்ணணும். ஒரு ஒரு டைமும் ஒருத்தர் மாறிட்டே இருக்காங்க. அது எப்படி வரும் அந்த பிஸ்னஸ்லாம் தெரியல. அது ஒன்லி ஃபார் ஸ்டார்ஸ். அவங்க சுமாரான படம் எடுத்தால் கூட அந்த நட்சத்திரம் அந்தஸ்துள்ள நடிகர்களுக்கு அது ஈஸியாக அமைஞ்சிடுது. போராடுறவங்களுக்கு அது அமைகிறது கஷ்டம். நான் இந்த படத்துக்கு அந்த எல்லா பிஸ்னஸும் அமையணும் நல்ல வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். சாங்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது, மியூசிக் ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய பிரச்சனைகள் இவங்க தாண்டி வந்திருக்காங்க. அதான் ஜாக்வார் தங்கம் மாஸ்டர் கிட்ட கூட சொன்னேன், மாஸ்டர் நீங்கள்லாம் நிறைய புது ப்ரொடியூசர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும், ஏன்னா அவங்க அவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்காங்க. படம் வந்து அவர் இந்த டேரக்டர் வந்து என்கிட்ட உட்காந்து அவ்வளோ நேரம் புலம்புனார். சொன்னேன், இப்படி தான் நாங்களும் தாண்டி வந்திருக்கோம். ஸோ அது வந்து மிகப்பெரிய போராட்டம் தான், ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. சினிமா அப்படி தான், ஒரு இடம் கிடைக்கிற வரைக்கும் போராடி தான் ஆகணும், ஓடி தான் ஆகணும். ரொம்ப சந்தோஷம் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க ஒரு புது படத்துக்கு சப்போர்ட் பண்ண. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருக்கீங்க. மாஸ்டர்லாம் ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணார். எம்பி சார் வந்திருக்காரு, எம்எல்ஏ சார் வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு படத்துக்கு அமைகிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது இந்த இந்த இடம். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். என் நண்பருக்கு வந்து ஒரு பெரிய பிரேக் அமையணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.
Thank you sir, thank you so much. I think நீங்க பேசுனதுலேயே உங்களுக்கும் பிரஜன் சாருக்கான அந்த பாண்ட் அண்ட் நீங்க அவர் மேல எவ்வளவு கன்சர்ன் வச்சிருக்கீங்கன்றது கூட ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்க படத்தோட அப்டேட் ஏதாவது சொன்னீங்கன்னா கண்டிப்பா ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
தெரியலம்மா, நான் ஆக்சுவலாக பழைய வண்ணாரப்பேட்டை மட்டுமே பண்ணணும் தான் சினிமாவுக்கு வந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு படம் ஹீரோ அவர் தான், அது எப்போவுமே இருக்கும். இன்னொரு இன்னொரு நாலு படம் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக சினிமாவில். ஸோ ஃபஸ்ட்டு படம் ஹீரோ அவர் தானே அது. சார் சந்தோஷ் சார். தெரியல சார், பிஸ்னஸ் அப்படி இருக்குது சார்.
நன்றி சார். இல்லை சார், எனக்கு தேட்டரில் பெரிய ஓப்பனிங் இருக்குது சார். ரொம்ப அது அது மிக அதான் சார், அது அடு- அடுத்த கட்ட பிஸ்னஸ்லாம் ஒன்றா சேர்ந்து நடக்கிறப்ப டேரெக்டாக போகலாம் சார். சார் டேரக்டர் மோகனா ஜெயிச்சிட்டேன் சார், தயாரிப்பாளர் மோகனா பண்ணுற கஷ்டம் வெளியே சொல்ல முடியாது சார். அவ்வளோ கஷ்டம் இருக்குது அதில். ஸோ அதனால் வரும் பிரஜன் சாருக்கு எனக்குமே அந்த பாண்ட் எப்போவுமே இருக்கும். அது இப்போவுமே ரெண்டு பேரும் நிறைய ஷேர் பண்ணிப்போம். நிறைய நான் இந்த படத்துக்குமே நிறைய சொல்லியிருக்கேன், இதெல்லாம் பண்ணுங்க பிரஜன் அப்படி. அது எப்போவுமே இருக்கும். bakasuran பற்றின அப்டேட் வந்து தெரியல. படம் நான் ரெடி ரிலீஸ்க்கு. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட எனக்கு எனக்கு வந்து நாலு நாள் ப்ரொமோஷன் போதும். ட்ரெய்லர் விட்டால் ட்ரெய்லர் பார்த்தாங்கன்னா தேட்டருக்குள்ளே கூட்டம் வந்துடும். அந்த மாதிரி கண்டென்ட் அது. ஆனால் மற்ற வியாபாரங்கள் அதை சுற்றி இருக்குது. நிறைய ஹிந்தி பிஸ்னஸ் இருக்குது, சேட்டலைட் அண்ட் ஓடிடி இருக்குது, எஃப்எம்எஸ் பிஸ்னஸ் இருக்குது. இதெல்லாமே அமைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம தேட்டருக்குள்ளே போக முடியும். ஸோ அந்த பிஸ்னஸ்லாம் தேடி போயிட்டுருக்கோம். இயர் எண்டு எல்லா படங்களும் பிஸ்னஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு, பட்ஜெட் கம்மியாக இருக்குன்னு சேனல் சைட்லேருந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி சக்ஸஸ் பண்ணி போய் சேர்றதுக்கு ஒரு நாள் வரும். அதுதான் bakasuranுக்கு அப்டேட்.
சார், ஆக்சுவலி எப்பவுமே வந்து உங்ககிட்ட உங்களோட ஸ்பீச்ல வந்து அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கும். அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து எங்கேயுமே குறைஞ்சது இல்லை. ஸோ இன்னைக்கும் பயங்கர கான்ஃபிடென்ட்டான ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்கீங்க.
இல்லைம்மா, கண் அது கண்டிப்பாக இருக்கும். அது பாருங்க, இப்போ இப்போ எ- எனக்கு என்னைக்கு bakasuran படம் தேட்டரில் வந்து ஃபஸ்ட்டு ஷோ வருதோ அந்த ஷோ கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் ஹவுஸ்ஃபுல் ஆகும். அதில் எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. மக்கள் தயாராக இருக்காங்க படம் பார்க்க. மக்களுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த மாதிரி படம் தான் அதுவும். அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கண்டென்ட், யாரும் தொட முடியாத ஒரு கண்டென்ட் அப்படி தான் பண்ணியிருக்கேன் bakasuranலையுமே. அதை சுற்றி இருக்க பிஸ்னஸ்லாம் நடந்தால் தான் நான் ஃபினான்ஸ் வாங்கி படம் பண்ணியிருக்கோம். அந்த ஃபினான்ஸ் அடைச்சா தான் டெலிவரி எடுக்க முடியும் தேட்டருக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறப்ப இது நம்ம எப்போவுமே சொல்லிகிட்டே இருக்க முடியாது. இந்த இந்த மாதிரி ஒரு படத்தில் வந்து இது பேச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எனக்கு தெரியும். அவர் பாலாஜி வந்து இந்த படத்தை சுற்றி இருக்க நண்பர்கள் கிட்டலாம் பணம் வாங்கி ஒரு ப்ரொடியூசராக படம் பண்ணி முடிச்சுட்டு அவங்க படுற அவஸ்தை இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டம். அவங்க சப்போர்ட் பண்ண ஒரு படம் ரிலீஸ் பண்ண ஒரு டீம் வந்திருக்கிறதே பெரிய வரம். அதுவே அதுக்கே நானும் பிரச்சனை நாலு வருஷம் ஓடி இருக்கோம் ஒரு பழைய வண்ணாரப்பேட்டைக்கு. ஒருத்தவங்க வந்து இவ்வளோ பெரிய ஆடியோ லான்ச் பண்ணி அதை பண்ணுறதே பெரிய விஷயம். எனக்கு இளையரசன் ஒருத்தர் வந்தார், அதனால தான் இங்கே இருக்கும். ஒரு தயாரிப்பாளர் வந்தார், அப்புறம் ரிலீஸ் பண்ண ஒருத்தர் வந்தார். ஸோ ரெண்டு பேரும் அடுத்தடுத்து போகிறோம். அது ரொம்ப கஷ்டம், அது அவ்வளோ சீக்கிரம் அமையாது.
சார், ஆக்சுவலி உங்களோட பிளெஸிங்ஸோட அண்ட் எல்லாரோட பிளெஸிங்ஸோட கண்டிப்பா பிரஜன் சாருக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய பிரேக்கா இருக்கும் sir. Thank you sir, thank you so much.
Thank you, thank you. நான் பிளெஸிங்ஸ் இல்லை, நான் உங்களோட சேர்ந்து இறைவனை வேண்டிக்கிறேன். பிரஜனுக்கும் கடவுள் நம்பிக்கை அதிகம், எனக்கும் அது அதிகம். ஸோ நாங்கள் நம்புகிற கடவுள் கண்டிப்பாக அந்த படத்தை நல்லபடியாக தேட்டருக்கு கொண்டு போய் சேர்ப்பார். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். Thank you.